Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் chettinad chicken kulambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சாமான்களை ஃப்ரெஷ்ஷாக நம்ம வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, பிரியாணியோட சைட் டிஷ்ஷாக வைக்கலாம், எல்லா வகையான டிஃபனோடையும் சைட் டிஷ்ஷாக போகுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த chettinad chicken kulambu செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை அரைச்சிக்க போகிறோம். செட்டிநாடு சிக்கனை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப சுவை ரொம்ப கூடுதலாக இருக்குங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து பல்ஸில் விப்பிங் மோடில் வச்சு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. தண்ணியும் ஊற்றிட வேண்டாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ அடுத்ததாக செட்டிநாடு மசாலா நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே சாமான்கள் சேர்க்க ஆரம்பிக்கலாம். ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, கூடவே கொஞ்சமாக கட்டாயமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்ததாக கலருக்காக மூணு காஷ்மீரி மிளகாய், காரத்துக்காக வரமிளகா. நான் வந்து ஒரு ஏழுலேருந்து ஒன்பது வரமிளகா சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் மிளகுத்தூளும் சேர்க்கணும், அதுக்காக காரத்துக்காக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மீடியமான தீயில கருகிடாமல் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி வறுப்பட்டுட்டு இருக்கப்பே அஞ்சு முந்திரி பருப்பு, கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். கசகசா அதே மாதிரி முந்திரி பருப்பு வேணாங்காத பட்சத்தில் இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வறுத்துட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா செவந்துருச்சுங்க. முக்கியமாக சீரகம் கருகிடக்கூடாது, ஒரு மாதிரி கடுத்த வாசனையாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அம்மிக்கல்லோ ஆட்டாங்கல்லோ இருந்துச்சுன்னா அதில் அரைச்சிக்கோங்க. அந்த டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு நைஸாக அரைச்சிக்கோங்க. அது மாதிரி ரொம்பவும் தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். செட்டிநாடு மசாலா அரைக்கிறப்ப நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறாங்க. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குழம்பு செய்கிறதுக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் போட்டுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், தண்ணிலாம் ஊற்றாம நல்லா கொர கொரன்னு அரைச்சிருக்கேன் பார்த்துங்க. இந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு மீடியமான ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இது நேரம் எடுக்கும் இந்த மாதிரி அரைச்சி வதக்கிறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு லைட்டாக நிறம் மாறி இருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட விழுது அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகணும். நல்லா வந்து செவந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்ல நிறம் மாறி இந்த அளவுக்கு பொறுமையாக வதக்கிறப்ப தான் அந்த சிக்கன் கிரேவியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்த உடனே தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்க போகிறோம். இது வதங்கிட்டு இருக்கப்பே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் கூடவே தேவையான அளவு உப்பு, கல் உப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதுவே நீங்கள் வந்து டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்குறப்ப சிக்கன் உங்களுக்கு நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கி நிறம் மாறி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை பொறுத்த வரைக்கும் அதிகம் தண்ணி ஊற்றாம அரைச்சோம்னா நல்லா வதங்க வதங்க சுவை ரொம்ப கூடுதலாக இருக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சுத்தமாக வழிச்சிட்டு மிக்சி ஜாரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அலம்பிட்டு சேர்த்துக்கலாம், இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலா சிக்கன் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கனை வந்து மிதமான தீயிலே இந்த எண்ணெயிலேயே வதக்கினேன். நிறம் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். ஏன் தக்காளி இப்போ சேர்க்குறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தக்காளியை முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அதில் இருக்க அந்த சிட்ரிக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து சிக்கனை ஹார்டாக்கிடும். இப்போ நீங்கள் சேர்க்குறப்ப சிக்கன் உங்களுக்கு ஹார்டாகாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ போட்டுட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கிறேன். தேவைன்னா இன்னும் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கூட ஊற்றிக்கலாம் இந்த சமயத்தில். இப்போ சிக்கன்லேருந்தே உங்களுக்கு தண்ணி விடும், அதனால் நான் இப்போ எதுவுமே தண்ணி ஊற்றலை. எல்லாம் கலந்ததுக்கப்புறமா மூடி வச்சு மிதமான தீயில இடையில இடையில கலந்து நல்லா வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷம் ஆச்சு. இடையில இடையில கலந்து விட்டுருந்தேன், தண்ணியெலாம் ஊற்றவே இல்லைங்க. அந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணியிலேயே கிரேவி கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நல்லா தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் இந்த சமயம் சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் அப்படின்னால தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவாங்கங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதுக்காக தேங்காய் பாலாக நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்குறப்ப அந்த குழம்பு டெக்ஸ்டர் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வேணான்னா நீங்கள் ஒரு அரை கப்பு தேங்காவை அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து கலந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சு வரட்டும். இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு சரியாக இருக்குது, அதனால் சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம் தான் சிக்கன் வேகிறதுக்கு. கடைசியாக இதில் மிளகுத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். மிளகுத்தூளை முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோம்னா கசந்துரும், அதனால் கடைசியாக தான் சிக்கனில் நம்ம சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக சிக்கன்லாம் வெந்ததுக்கப்புறமா கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். அதை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் நல்லா சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தாராளமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அந்த மசாலா கருகிறதுக்குள்ளேயே அதில் போட்டுறோம். இதை ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி போடுறப்ப அந்த கருவேப்பிலையோடைய ஃப்ளேவரும் சரி, அந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு அந்த தகதகன்னு நிறம் வரக்குதுக்கும் சரி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம், வெறும் பச்சை கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் போட்டு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா குழம்பு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. சூப்பரான chettinad kulambu ரெடி ஆயிடுச்சு. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு டார்க் ஆகி வரும். நல்லா ஆற ஆற சுவையும் கூடுதலாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த செட்டிநாடு குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.